Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பிழையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இளம் பெண்ணை கொன்று உடலை முப்பது துண்டுகளாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்த கொடூரம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Bangalore வயாலிக்காவல் விநாயகநகர் பகுதியில மகாலட்சுமி இருபத்தி ஆறு வயது இளம் பெண் ஒருவர் வசித்து வந்தாங்க. கடந்த சில நாட்களாகவே அவங்க வீடு வந்து பூட்டு போட்டே தான் இருந்திருக்கு. நேத்து அந்த பெண்ணோட உறவினர்கள் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஒரே துர்நாற்றமா வீட்டுல இருந்து வருது, ஸ்மெல் வருது. உடனே அவங்க சந்தேகம் அடைஞ்சு போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. சம்பவ இடத்துக்கு Police வராங்க. Police வந்ததுக்கு அப்புறம் வீடை வந்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது இன்னும் பயங்கரமா ஸ்மெல் வருது. அவங்க எங்கிருந்து இந்த ஸ்மெல் வருது அப்படின்றத சர்ச் பண்ணி பாக்குறாங்க. அப்போ ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா மனித உடலை வந்து முப்பது துண்டுகளா வந்து பீஸ் பீஸா வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னே Police வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோப்ப நாயை வந்து வர வைக்கிறாங்க. மோப்ப நாய் வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல இருக்க மொத்த வீட் வீடு வீடு சுத்தி இருக்க எல்லாத்தையும் வந்து மோப்பம் பிடிக்குது. மோப்பம் பிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கொஞ்ச தூரம் வரைக்கும் அந்த நாய் வந்து போகுது. அதுக்கப்புறம் அங்க யாருமே வந்து யார் வந்து இந்த கொலை பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கல. அடுத்த நடவடிக்கையா Police என்ன பண்றாங்கன்னா ஃபாரன்சிக் அவங்கள கூப்பிடுறாங்க. அவங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா வீட்டுல இருக்க எல்லா பொருளையும் வந்து அவங்க வந்து தடையெல்லாம் இருந்து எடுத்துக்கிறாங்க. கைரேகை எங்கேயாவது இருக்கா அப்படின்றத செக் பண்ணி எடுத்துக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஃப்ரிட்ஜில் இருந்து அந்த முப்பது துண்டுகள், மனித உடல் கொண்ட அந்த முப்பது துண்டுகளை வந்து Police அதை எடுத்து பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனையில அனுப்பி வைக்கிறாங்க. விசாரணையில தான் அதிர்ச்சியான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உடல் வந்து மகாலட்சுமியோட உடல் அப்படின்றது தெரிய வருது. மகாலட்சுமி Nepal த்தை சேர்ந்தவங்க. இவங்க கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஹேமந்த் அப்படின்றவரை கல்யாணம் பண்ணி நேலமங்கலம்ன்ற இடத்துல வந்து வசித்து வந்தாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு கருத்து வேறுபாடுனால ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கணவரை பிரிந்து Bangalore ல வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதுக்காக தான் அவங்க வந்து வயாலிக்காவல்ல இருக்கிற அந்த விநாயகநகர் பகுதியில வந்து வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த ரெண்டாம் தேதி மகாலட்சுமி வந்து வேலைக்கு போ போகாம இருந்திருக்காங்க. ஆபீஸ்ல இருந்து கால் பண்ணிருக்காங்க. ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே கால் பண்ணிருக்காங்க. அவங்க போன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. இதனால மகாலட்சுமியோட சகோதரியும் அவங்க அம்மாவும் நேத்து வீட்டுக்கு போய் பார்த்திருக்காங்க. என்னடா இது, பொண்ணு போன் பண்ணா எடுக்க மாட்டேன்றாங்க, சுவிட்ச் ஆஃப் வருது, சரி என்ன ஆயிடுச்சு அப்படின்றது நேத்து அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கும் போதுதான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அடுத்த கட்ட விசாரணையா மகாலட்சுமியை கொன்றது யார், எந்த காரணத்துக்காக அவங்கள கொன்னாங்க, ஒரு நபர் அவங்கள வந்து கூட்டிட்டு போறதும் கூட்டிட்டு வர்றதுமா இருந்தது. அந்த நபர் கூட ஆஹ் ஏதாவது தகராறு ஏற்பட்டதுனால பிரச்சனை ஏதாவது வந்ததுனால அவரே கொன்னு இருப்பாரா அப்படின்ற மாதிரி சந்தேகத்தோட Police வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இளம் பெண்ணை கொன்று உடலை முப்பது துண்டுகளா வெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்த இந்த ஒரு சம்பவம் வந்து Bangalore ஏ மொத்த அதிர்ச்சியை வந்து ஆழ்த்தியிருக்கு. இந்த சம்பவத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சென்னை துரைப்பாக்கத்துல தீபா என்ற பெண், பாலியல் தொழில் செய்து கொண்டிருக்க பெண்ணை மணிகண்டன்றவர் வந்து அவர் வீட்டுல வர வச்சு அந்த பொண்ணை சுத்தியால அடிச்சு துண்டு துண்டா வெட்டி சூட் கேஸ்ல எடுத்துட்டு போய் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணோட மூளையை வந்து அவர் எடுத்து சாப்பிட்டுட்டு தான் வேற இருந்திருக்காரு. சோ இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நிகழ்ந்துட்டே தான் இருக்கு. இப்ப ரெண்டு நாள் முன்னாடி சென்னையில நடந்தது, இப்ப Bangalore ல நடக்குது.
எதுக்காக இந்த மாதிரி நடக்குது, என்ன காரணம் அப்படின்றது தெரியல. இதனால வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுதான் வந்து சொல்லலாம். இந்த சொசைட்டில ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எந்த பெண்களுக்குமே வந்து ஒரு ஒரு சிறு துளி பாதுகாப்பு கூட இல்லை. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.